Hello friends, welcome back to Dream World channel. இன்றைக்கி நம்ம ட்ரீம் வேர்ல்டு சேனலில் நம்ம திண்டுக்கல் மாநகராட்சிக்குள்ளே ஒரு லோ பட்ஜெட்டில் அமைஞ்ச ஒரு தரமான வீட்டை தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கு, இந்த வீட்டை பற்றின ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து லோ பட்ஜெட்டில் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ நம்ம ஷோக்குள்ளே போகலாம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் ஜிடிஎன் காலேஜுக்கு பக்கத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. இன்னும் எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னா நம்ம ஜிடிஎன் காலேஜை ஒட்டி ட்ரீம் சிட்டி ஏரியா இருக்குது. அந்த ட்ரீம் சிட்டியில் தான் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. ஒரு ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தஞ்சு சதுரடி லேண்ட் ஏரியாவில் ஒரு ஆயிரத்தி ஐம்பது சதுரடி பில்டப் ஏரியாவாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்க ஒரு லோ பட்ஜெட் ஹவுஸை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த வீடு பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க வாஸ்து முறைப்படி வடக்கு பார்த்து பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டியிருக்காங்க. வீட்டோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோஷியபிள் தான், ஃபிக்ஸடு வந்து கிடையாது. மொத்தம் வந்து ரெண்டு வீடு சொல்லியிருக்காங்க. ரெண்டு வீடுமே நமக்கு சேல்ஸு தாங்க. இந்த வீட்டோட அடிஷ்னல் ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு முப்பது அடிக்கு ரோடு ஃபேஸிங் நமக்கு தாராளமாக கிடைக்குது. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் ஒர்க்கு தான். இந்த ஃப்ரண்ட் எலிவேஷன் ஒர்க்குக்காக ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் டிசைனிங் ஒர்க்கும் மல்டி கலர் காம்பினேஷனில் பெயிண்டிங் ஒர்க்கும் கொடுத்து சூப்பராகவே நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க.
இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து D T C P and RERA approved எல்லாமே இருக்குங்க. நம்ம மேக்ஸிமம் லோனுக்கு நம்ம போகும்போது தான் நம்ம அந்த டிடிசிபி அப்ரூவ்டெல்லாம் வந்து நமக்கு தேவைப்படும்னு யோசிப்போம். அப்படி இருக்கிறப்ப இது வந்து அப்ரூவ்டு ஃப்ளாட்டில் கட்டப்பட்ட ஒரு தரமான ஒரு லோ பட்ஜெட் ஹவுஸு. நான் ஆரம்பத்தில் சொன்னேன் பார்த்தீங்களா, முப்பது அடி ரோடு ஃபேஸிங் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு. அதுவும் இல்லாமல் இந்த வீட்டுக்கு பக்கத்தில் நமக்கு ஒரே ஒரு ஃப்ளாட்டு மட்டும்தான் இருக்குது. நம்ம முன்னாடியே வந்து கார் பார்க்கிங் வந்து நம்ம வச்சுக்க முடியும். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நைன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் நம்ம லோன் எலிஜிபிள் பண்ணிக்கலாம். வாங்க இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போய் வீட்டை பற்றின ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். வீட்டோட ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மெட்டல் கேட்டு கொடுத்துருக்காங்க. அதுவும் ஹை கேஜில் கொடுத்து நமக்கு வந்து லைட் அண்ட் டார்க் கலர் காம்பினேஷனில் பெயிண்டிங் ஒர்க்கும் கொடுத்து சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த வீட்டோட கார் பார்க்கிங் ஏரியா. இந்த கார் பார்க்கிங் ஏரியாவோட சைஸ் வந்து பதினேழுக்கு பதினொன்று அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு கிடச்சிருக்கு. அதே போல் இந்த கார் பார்க்கிங் ஏரியாலேயே போர்வெல்லும் வாட்டர் டேங்க்கும் நமக்கு அமைஞ்சிருக்கு. போர்வெல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஐநூற்றம்பது அடியிலையும் வாட்டர் டேங்க் வந்து ஆறாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டிலையும் கொடுத்துருக்காங்க. அதே போல் மாடிக்கு போகிறதுக்கான அவுட்டர் டேர் கேஸ்ட்டுக்கு பக்கத்துலேயே நமக்கு அவுட்டர் டாய்லெட் வந்து நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸு கீழே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கம்ப்ரஸர் மோட்ரு ஃபிட் பண்ணுறதுக்கு தகுந்த மீனிக்கு ஃபெசிலிட்டியோட நமக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து நம்ம வாஷிங் மிஷின் வச்சுக்க முடியும். அந்தளவுக்கு ப்ரொவிஷனோட நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வீட்டோட ராஜநிலை தான். அஞ்சுக்கு ஏழுங்கிற சைஸில் கம்ப்ளீட்டாக வந்து டீ குட்டில் வந்து நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோரை ஓப்பன் பண்ணி நம்ம என்ட்ரி ஆனோம்னா வீட்டோட லிவிங் ஹால். இந்த லிவிங் ஹாலோட சைஸ் வந்து பதினாறுக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு கிடச்சிருதுங்க.
வீட்டோட மெயின் டோர் தவிர மற்ற விண்டோஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து நமக்கு குமுலில் வந்து கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த லிவிங் ஹால் ஏரியாலேயே நமக்கு வந்து பூஜை ரூமும் கிடச்சிருது. அதே போல் வென்டிலேஷனுக்கு தகுந்த மேனிக்க ஸ்பேசியஸான விண்டோஸ் வந்து நமக்கு அமைச்சிருக்காங்க. நாலுக்கு மூணு அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாக கிடச்சிருக்கு. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட கிச்சன் ஏரியா தான். இந்த கிச்சன் ஏரியாவோட சைஸ் வந்து பத்துக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் வீட்டோட ஈஸ்ட் அண்டு சவுத்து கார்னரில், அதாவது அக்னிமுலையில் பிளான் பண்ணியிருக்காங்க. கிச்சன் டேபிள் டாப் கம்ப்ளீட்டாக கிரானைட் ஸ்டோன்ஸை யூஸ் பண்ணி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் நமக்கு அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷனுக்கு தகுந்த மேனிக்க ஸ்பேசியஸான விண்டோஸ் அமைச்சிருக்காங்க. கிச்சனோட வாலில் லாஃப்ட் கொடுத்து அது கீழே வந்து செல்ஃப்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜுக்கு நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். ஒரு கிச்சனுக்கு தேவையான ஆரோ வாட்டர் ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும், எக்ஸாக்டர் ஃபேன் ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும், எல்லாமே வந்து நமக்கு பக்காவாக பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே போல் இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய டைல்ஸ் கலர் காம்பினேஷனும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லைட் அண்ட் டார்க் கலர் காம்பினேஷனில் டைல்ஸை யூஸ் பண்ணி சூப்பராகவே வந்து நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் கபோர்டு ஒர்க் வந்து நம்ம பண்ணலாம். கபோர்டு ஒர்க் மட்டும் நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா உண்மையிலே வந்து சூப்பராக அமைஞ்சிரும். அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம் தான். இந்த வீட்டோட ரெண்டு பெட்ரூமே பார்த்தீங்கன்னா லிவிங் ஹால்லேருந்து ஆக்சஸ் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே போல் வென்டிலேஷனுக்கு தகுந்த மேனிக்க ஸ்பேசியஸான விண்டோஸ் தான் நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமை பொறுத்த வரைக்கும் நமக்கு தேவையான அளவுக்கு கேபினெட் ஃபெசிலிட்டியோட சூப்பராகவே வந்து ஒரு லைட் அண்ட் டார்க் கலர் காம்பினேஷனில் கபோர்டு ஒர்க்கை யூஸ் பண்ணி நல்லா பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டியிருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு கிடச்சிருது. அதே போல் இந்த ரெண்டு பெட்ரூம்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஏசி ப்ரொவிஷன் வந்து நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. வெளியில் போட்டிருக்கிறது நமக்கு ரெடிமேட் டோர் தாங்க, ரெண்டு பெட்ரூம்லேயும் போட்டிருக்கிறதுமே. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூமோட அட்டாச்சு பாத்ரூம் தான். வெளியில் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு பிவிசி டோர் தான் நமக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. அதுவுமே வந்து ஒரு மாடர்னான கலரில் நமக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த ரெஸ்ட் ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பத்துக்கு அஞ்சு அப்படிங்கிற சைஸில் western closet, shower, health faucet, heater பாயிண்ட்டுன்னு டாய்லெட்டுக்கு தேவையான சானிடரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே வந்து நமக்கு ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே போல் நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய பாத்ரூமில் வைக்கக்கூடிய வாஷ் பேஸனாக வைக்காமல் நமக்கு வந்து கிரானைட் ஸ்டோன்ஸை யூஸ் பண்ணி சென்டரில் வந்து நமக்கு வாஷ் பேசனும் அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கஸ்டமருக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக சூப்பராகவே பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டியிருக்காங்க. திண்டுக்கல் மாநகராட்சிக்குள்ளே ஒரு லோ பட்ஜெட்டில், அதுவும் ஜிடிஎன் காலேஜுக்கு பக்கத்தில் வீடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடு வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷன்னே சொல்லுவேன். வாங்க இப்போ நம்ம அடுத்ததாக இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூமை பார்க்கலாம். இந்த செகண்ட் பெட்ரூமோட சைஸ் வந்து பத்துக்கு பன்னெண்டு அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு கிடச்சிருது. தேவையான அளவுக்கு செல்ஃப்ஸும் கொடுத்து நமக்கு வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. வீட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கபோர்டு ஒர்க் மட்டும் நம்ம பண்ணிக்கலாம். நம்மளே பண்ணாலும் பண்ணலாம், இல்லை க பில்டர்கிட்ட கொடுத்து நம்ம பண்ணணும் அப்படின்னாலும் நம்ம பண்ணிக்க முடியும். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த செகண்ட் பெட்ரூமோட அட்டாச்சு பாத்ரூம் தான். இதோட சைஸும் வந்து பத்துக்கு
நாலு அப்படிங்கிற சைஸில் இந்தியன் டைப் மெத்தடில் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய டைல்ஸ் கலர் காம்பினேஷனும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லைட் அண்ட் டார்க் கலர் காம்பினேஷனில் டைல்ஸை யூஸ் பண்ணி சூப்பராகவே வந்து நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கேயும் வந்து நமக்கு வாஷ் பேஷன் வந்து அட்டாச்சு பண்ணி கொடுத்துட்றாங்க. நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் நம்ம சேனலை பார்த்து வீடு வாங்குறவங்களுக்கு வாங்குறவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். நீங்கள் நார்மலாக நேரடியாக போய் நீங்கள் பண்ணுற அமௌண்ட் வாங்குகிற ப்ரைஸை விட எங்கள் மூலியமாக வாங்கும்போது உங்களுக்கு ஒரு மூணு லட்ச ரூபா நாலு லட்ச ரூபா கம்மியாக குறைச்சி தான் நாங்கள் வாங்கி தரோம். அதே போல் லோன் ப்ராசஸுக்கு எந்தவித அமௌண்ட்டும் நம்மள்கிட்ட கிடையாது. ஃப்ரீயாகவே வந்து நம்ம லோன் வந்து பண்ணித்தரோம். இது வரைக்கும் எங்களுடைய வீடியோவை பொறுமையாக பார்த்த அனைத்து வியூவர்ஸுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இது உங்கள் ட்ரீம் வேர்ல்டு சேனல். நன்றி, வணக்கம்.